nifty யை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டி மார்க்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா 20,920 719 வச்சிருக்கோம். ஸோ 20,920ன்றதை இன்னைக்கு உடச்சி ஹை எவ்வளோ போச்சு தெரியுமா? ஓகே, 21 24 100 பாயிண்ட் 4000 ரூபா. ஓகே, ஸோ இன்னைக்கு எப்பயுமே intraday பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா ஒரு 100 பாயிண்ட் கிடைச்சாவே அலர்ட் ஆயிடணும். 100 பாயிண்ட் கிடைச்சதுக்கு பாயிண்ட்ல போட்டு 4000 ரூபாய் கிடைக்குது அப்படின்றது. இன்னைக்கு அந்த 4000 ரூபாய் கிடைச்சது. ஏன்னா நம்ம கொடுத்திருந்த எல்லை 20,920ன்றதை தாண்ட buy பண்ணலான்னு கொடுத்துருக்கோம். இப்போ 2920க்கு மேல 21 24 அப்படின்னு ஹையை டச் பண்ணிட்டு வாங்கின விலைக்கே வந்தாச்சு. ஸோ வாய்ப்புகளை நழுவ விடக்கூடாது. ஆனால் nifty யோட கொஞ்சம் வேகமாக இறங்க ஆரம்பிச்சிருக்கிறது. இப்போ முக்கியமான support ஜோன் அப்படின்றது இந்த 20,800 எடுத்துக்கலாம். நீங்க நான் இந்த இடத்துல 20,900 கொடுத்துருக்கேன். 20,790ன்றது 800. ஓகே, கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், 800 தான் கொடுத்துருக்கேன். அப்ப நீங்க 20,800ன்ற எல்லை உடைக்கப்பட்டால் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான இறக்கம் வரலாம். ஓகே, அலர்ட்டா இருக்கணும். ஏற்கனவே இங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பின்னிங் டாப் பக்கத்துல இப்ப டோஜியா இருக்குது. கீழே இறங்கி முடிஞ்சுன்னா இது ஸ்பின்னிங் டாப்பா மாறிடும். அப்ப பேங்க் nifty கூட இப்போ 20,800 தான் முக்கியமான support ஜோன். அதே வந்து nifty எடுத்தீங்கன்னா இதெல்லாம் futures Nifty. Okay, futures bank Nifty support எங்க வருதுன்னு பார்த்தோம். அதுக்கு வந்து 8,900 அப்படின்ற இடம் சப்போர்ட்டா இருக்கு. ஓகே, இதை உடச்சிடுச்சுன்னா ஒரு வீக்னஸ் வரலாம்.